நம்ம சைட்ல இருந்து வெறும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லே வந்து பார்த்தீங்கன்னா செயின்ட் ஜோசப் ஸ்கூலு நம்ம சைட்லேருந்து வெறும் அஞ்சு நிமிஷம் தாங்க அது.
Okay,
இது இல்லாமல் அகத்தியன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் வந்து நியர்பையில் தான் இருக்குது.
super
இங்கிருந்து நம்ம சைட்ல இருந்து வெறும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிராவலில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிம்மிங் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்று இருக்குது. இது இல்லாமல் நம்ம சைட்ல இருந்து வெறும் ஒரு ப பன்னெண்டு நிமிஷத்துலேயே ரீச் ஆகக்கூடிய மகரிஷி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் நம்ம சைட்டுக்கு நியர்பையில் தாங்க இருக்குது. குழந்தைங்க ப கல்விக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோட காம்பவுண்டுக்கு பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா போஸ் பேபிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு சிபிஎஸ்சி சிலபஸில் கொண்டு வர போகிறாங்க சார். அதுவும் நம்ம காம்பவுண்டுக்கு பேரலராகவே வரும்.
super
காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Sankara arts and science college வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு வெறும் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் தான். ஆதி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து நம்ம சைட்லேருந்து வெறும் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் தான் இருக்குது.
ஓகே
ஸோ இது இல்லாமல் பிஎஸ்பி மெடிக்கல் காலேஜ் படப்பை ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்பி மெடிக்கல் காலேஜும் வெறும் ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம் நீங்கள்.
soup
இது இல்லாமல் நம்ம சைட்டுக்கு நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து நிமிஷத்துலேயே வந்து ஏபிஜே மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலும் வந்து நியர்பையிலே இருக்குங்க sir.
super.
So school colleges எல்லாமே நம்ம சைட்லேருந்து நியர்பையில் தான் இருக்குது.
ஸோ அதனால் நீங்கள் லேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பக்காவான ஏரியாவாக தான் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சென்னையில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, மத்தியில் வாங்குறீங்க அப்படின்னா என்ன ஒரு ப்ரைஸ் இருக்குமோ அந்த ப்ரைஸ் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா நாலு பிளாட் வாங்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரேட் கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க.